Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம் சார். விஜய் வந்து மாநாட்டில் அறிஞர் அண்ணா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு அடுத்த மாற்றம் வரும் அப்படிங்கிறாரு. அதை பற்றி உங்ககிட்ட கருத்து என்ன?
இல்லை சார், இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா சிரிப்பு தான் வருது. என்னன்னா இவங்க மாநாடா நடத்துனாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரே காமெடி கேலி கூத்து கிண்டல்கள் எல்லாம் ஆளாகி இருக்காங்க. அங்கே என்னன்னா என் புருஷனோட எனக்கு விஜய் தான் பிடிக்குன்னு உனக்கு கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்குது. இன்னொன்று மாநாடை விட்டுட்டு அவன் அவன் வேற வேலையை பார்த்துட்டு இருந்தான். விஜய் ரேம்பாக் வந்து போன உடனே அங்கே பின்னாடி இந்த பாதி பேர் கிளம்பியே போயிட்டான். அவர் என்ன பேச போறாரு கூட கேட்கங்க ரெவனும் ரெடியா இல்லை. கேள்வி கேட்டால் நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம் அப்படின்ற அவர் கட்சியோட கொள்கை என்ன ஒரு மண்ணும் தெரியல, அவரும் உருப்படியான ஒரு கொள்கையும் சொல்லலை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் அறிஞர் அண்ணா புகைப்படத்தை போட்டாரு, எம்ஜிஆர் புகைப்படத்தை போட்டாருன்னு சொல்றாருல்ல. நான் ஒன்னேன்னு கேட்கிறேன், இவர் கொள்கை தலைவர் யாரோட போட்டோ வச்சிருக்காரு? கர்ம வீரர் காமராஜர் போட்டோ வச்சிருக்காரா? இவர் எங்களுடைய கொள்கை தலைவர்ன்ட்டு 1967ல அறிஞர் அண்ணா எந்த கட்சியை வீட்டுக்கு அமிச்சாரு? கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க. காமராஜர் கட்சியை தான் வீட்டுக்கே அமிச்சாரு. அப்ப காமராஜர் கட்சியை வீட்டுக்கு அமிச்சது இவர் நல்லதுன்னு சொல்ல வராரு. அப்ப அவர் அதெல்லாம் அதான் அதுக்கு அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி 1977ல அறிஞர் அண்ணா துவக்கி வைத்த திமுக கட்சியை வீட்டுக்கு அமிச்சவர் எம்ஜிஆர். அப்ப திமுகவையும் வந்து போனது நல்லதுன்னு சொல்ல வராரா? இவர் என்ன கருத்தை சொல்ல வர? கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சியோட ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், இந்த ஒரு பேசிக்கான விஷயத்தை கூட கரெக்டா சொல்ல தெரியலன்னா நீங்களாம் எதுக்கு கட்சி நடத்துறீங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை வீட்டுக்கு அமிச்சது நல்லதுன்னு சொல்ல வர்றாரா? அப்போ அந்த மாற்றம்னா என்ன அர்த்தம் சார்? அதுக்கு அறிஞர் அண்ணாவுடைய புகைப்படத்தை வச்சதுக்கு காரணம் என்ன? அந்த மாதிரி ஒரு மாற்றம் இப்ப நிகழுன்றாரு. அந்த மாதிரி நானும் ஜெயிப்பன்றாரா, இல்ல கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை வீட்டுக்கு அமிச்சது நல்லதுன்றாரா? அப்புறம் எப்படி கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கொள்கை தலைவர்? இவருக்கு ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்கா? ஒண்ணுமே தெரியாது. இஷ்டத்துக்கும் இருக்கிற போட்டோ பூரா போட்டோ எடுத்து வச்சுக்க வேண்டியது. அடுத்த மீட்டிங்ல எனக்கு தெரிஞ்சு கலைஞர் போட்டோ, ஜெயலலிதா போட்டோ, அப்புறம் ஓபிஎஸ் போட்டோலாம் வச்சிருவாரு, எடுத்துன்னு வந்து வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா பாருங்க, எல்லா அரித்துக்குன்னு வச்சுட்டு போறாரு. இவருக்கும் ஒரு லாஜிக்கும் தெரியாது, அங்க கேட்கறவனுக்கும் ஒன்றும் புரியாது, பூராவும் தற்கொலைகளா இருக்குது. இதுக்கு என்னத்தை இது அரசியல் கட்சியெல்லாம் கிடையாது சார். ஏதோ படத்துடைய ஷூட்டிங் எடுத்ததுக்கு ஒரு 30 நிமிஷம் கால் ஷீட் கொடுத்துட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எங்கேயாச்சும் ஒரு மாநாடு மொத்தமே 2 மணி நேரத்துல முடிஞ்சு எங்கேயாச்சும் ஒரு மாநாடு நீங்க பாத்திருக்கீங்களா? 2 மணி நேரம் கூட இல்ல. இவங்க வந்த கூட்டத்தை 1 மணி நேரம் காமிச்சாங்க, அவங்க மேடையில பேசினது மொத்தம் 1 மணி நேரம் தான் முடிஞ்சு போயிடுச்சு. ரேம்பாக் ஒரு 10 நிமிஷம், ஆளாளுக்கு ஒரு 5 நிமிஷம், இவர் 22 நிமிஷம் முடிஞ்சு போயிடுச்சு. மொத்த மாநாடு 2 மணி நேரத்தை முடிஞ்சு போயிடுச்சு. எங்கேயாச்சும் ஒரு மாநாடு இது மாதிரி எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 2 மணி நேரத்துல முடிஞ்ச அரசியல் மாநாடை எங்கேயுமே நடக்கல. இவங்க எல்லாமே என்னன்னா கேலி குத்துக்கு ஆளாகிற மாதிரி தான் இந்த மாநாடே இவங்க நடத்திருக்காங்க, வேற ஒரு ரீசனுமே கிடையாது.
ரைட் சார். திடீர்னு விஜயகாந்தை பற்றி பேசுறதுக்கு என்ன சார் காரணம்?
திடீர்னு விஜயகாந்த் பேசுறதுக்கு என்ன காரணம்? மதுரை மண்ணில் பிறந்த மாமனிதர் அவரு. மதுரை மண்ணில் போயிட்டு மாநாடு போட்டதுனால அவர் சொல்றாரு. இப்ப விருதுநகர்ல போய் போட்டா காமராஜர் பத்தி பேச போறாரு. அப்ப எத்துங்க, சிவகங்கையில போனா சிவகங்கை சீமையை பத்தி பேச போறாரு.
பாண்டிச்சேரியில் மீட்டிங் போட்டாருன்னா பாரதிதாசனை பத்தி பேச போறாரு. இவருக்கு என்ன விஜயகாந்த் பத்தி பேச முதல்ல என்ன தகுதி இருக்கு இவருக்கு? முதல்ல கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. அந்த மனுஷன் 1.5 வருஷமா படுத்த படுக்கையா இருக்கும்போது போய் எட்டி கூட பார்க்கல. நல்லா யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்த் போய் பார்த்தாரு, கமலஹாசன் போய் பார்த்தாரு, பல நடிகர்கள் பல அரசியல் தலைவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க விஜயகாந்தை. இவர் என்ன அதான் சொல்லுவாங்களே சார், இருக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டானுங்க, சத்தத்துக்கு அப்புறம் குடம் குடமா உட்காந்து பாலை ஊற்றுவாங்க.
உயிரோடு இருக்கும்போது பார்க்கல,
அந்த மாதிரி கதை தான் இவர் கதை. எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு வாட்டியாச்சும் இவர் விஜயகாந்தை போய் நேரில் பார்த்தாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. உடம்பு சரியில்லாதப்போ நேரில் போய் பார்த்துட்டு வந்தாரா? வாய்ப்பே கிடையாது. அவர் இறந்த உடனே போயிட்டு வாங்கி அங்கே எவனோ ஒருத்தன் செருப்பு தூக்கி கடிச்சான் அவர் மேலே. நல்லா யோசிச்சு பாருங்க. இவர் வந்து என்னத்தை இவர் விஜயகாந்த் நீங்க பெருமை பேச, விஜயகாந்த் நீங்க சொல்லித்தான் ஆகணும் இல்லை, விஜயகாந்தை பத்தி உலகம் ஃபுல்லாவே தெரியும். இவர் சொல்லித்தான் விஜயகாந்த் வந்து மதுரை மண்ணின் மைந்தன்லாம் இங்க ஒரு கேள்வியும் கிடையாது. விஜயகாந்த் புகழ் உலகம் ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து சார் ஒண்ணு வேணாம் சார், சமீபத்தில் அவரது மகன் வந்து படைத்தலைவன் ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்து ஏதாச்சும் ஒரு ட்விட்டு போட்டாரா சொல்லுங்க? இவ்வளவு பேசுறாருல, நான் அண்ணன் வாழ்த்து சொன்னாரா சார்?
வாழ்த்து சொன்னாரா?
முதல்ல இவரு அந்த படத்துக்காக வாழ்த்துக்கள் சொன்னாரா? ஏன் கோட் படத்துல அத்தனை கேரக்டர் ஆர்டிஸ்ட் போட்டார்ல, எத்தனை பேரை போட்டார்? பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகனு, சிவகார்த்திகேயன் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டீங்கல்ல. ஏன் விஜயகாந்த் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கலாமே அந்த படத்துல? யாரோ ஒரு கேரக்டர் தூக்கி விஜயகாந்த் பையன் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? எதுக்கு சார் கொடுக்கல? நீ அவ்வளோ வந்து நான் அண்ணன் மீது பாசம் வைக்கக்கூடிய தம்பி எப்படி தும்பிலாம் சொல்றீங்கல்ல, விஜயகாந்த் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம சும்மா ஓட்டுக்காக வந்து அந்த மனுஷன் உயிரோட நீ என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்னு அந்த சந்தானம் படத்துல ஒரு காமெடி வரும்பாரு. நேற்று கூட நான் என்கிட்ட வந்து ஒரு கோட்டை வாங்கி குடிச்சாரு அப்படின்னு கருணா சொல்லுவார். அதுக்கு வந்து சந்தானம் சொல்லுவார், டேய் ஒருத்தன் உயிரோடு இல்லைன்னா நீ என்ன வேணாலும் புலி வேடா அப்படின்னு சந்தானம். அந்த மாதிரி கதையாக இது கதை. இது அவர் உயிரோடு இருக்கிறதுக்கு விஜயகாந்த் பத்தி இவர் எங்க சார் பேசியிருக்காரு? ஒரு நிமிஷம் கேளுங்க சார். 2005 கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் எந்த கட்சிக்கு சார் சொம்படிச்சிருந்தாரு சொல்லுங்க சார், சொல்ல முடியுமா? 2006ல இருந்து 2012 எந்த கட்சிக்கு சொம்படிச்சிருந்தாரு? திமுகவுக்கு சொம்படிச்சிருந்தாரு. 2011ல இருந்து 2016 வரைக்கும் எந்த கட்சிக்கு சொம்படிச்சிருந்தாரு? அதிமுக சொம்படிச்சிருந்தாரு. இவர் என்னத்தை விஜயகாந்த் பத்தி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பேசியிருக்காரா? இன்னைக்கு வரைக்கும் விஜயகாந்த் பத்தி எங்கேயாச்சும் ஒரு பேசிக்கிற ஒரு வாழ்த்துக்களோ இல்ல பாராட்டுகளோ எங்கேயாச்சும் சொல்லியிருக்காரா? ஒன்னும் கிடையாது. இவர் விஜயகாந்த் பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முதல்ல விஜயகாந்த் பத்தி எல்லாம் பேசுறதுல இவர்கள் அருகதையே கிடையாது. என்னை பத்தி கேட்டீங்கன்னா தகுதி
தொண்டர்களை தம் பக்கம் இழுக்கிறதுக்காக பேசுறாரு.
தொண்டர்களை ஒரு பக்கம் இழுத்துட்டு உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? இவர் விஜயகாந்த் பத்தி பேச ஓட்டு போட்டுருவாங்களா? நான் கேட்கறேன், விஜயகாந்த் பத்தி 1000 பேர் பேசுவான், 1000 கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா விஜயகாந்த் தொண்டர்களே? அவன் மனசாட்சி இப்படி எது விருப்பமோ அவன் அவனுக்கு தான் போடுவான். அது ஒண்ணு இவர் சொல்லிட்டாரு இவர் பக்கம் வந்துட மாட்டோம். முதல்ல உங்க ஆளுக்கே முதல்ல இல்லைங்க. அங்க முதல்ல நீங்க ஏங்க விஜயகாந்த் பத்தி பேசுறீங்க? உன்னை பார்க்க வந்த கூட்டமே அங்க இல்லைங்க, பாதி பேர் கிளம்பி போயிட்டாங்க. முதல்ல அதை பாருங்க நீங்க. அப்புறம் விஜயகாந்த் பத்தி, ரஜினிகாந்த் பத்தி, அஜித்குமார் பத்தி நீங்க அப்புறம் பேசலாம்.
சரி சார், மதுரையில் இவ்வளோ மாநாடு நடந்தும் அங்கே பரபரப்பாக பேசுறது அஜித்தோட பேச்சும் அஜித்தோட இதுதான் சமூக வலைதளங்களை பிரமாதமாக பேசிட்டு இருந்தாரு. இதுக்கு என்ன காரணம் சார்?
காரணம்லாம் ஒண்ணும் இல்லை சார். இவர் பண்ண காமெடியெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, அந்த மனுஷன் எதுவுமே இல்லாம அமைதியா ஒரு ஓலையில உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான் பாத்தீங்களா? அதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. ரசிகர்கள் தன் பக்கம் வந்து தன் சுயலாபத்துக்காக உபயோகிக்க மாட்டேன்னு சொன்னவர் அன்னைக்கு, என்னைக்கு 2011 அதான் சொல்றேன், இதான் தேவையில்லாத வேலை.
அவர் போஸ்டரையும் போட்டு வச்சிருந்தாங்க.
அவங்க என்னைக்காச்சும் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாங்களா? அஜித் ரசிகர்கள் சம்மந்தமே இல்லை. இங்க மாநாடு நடந்தது என்னமோ விஜய்க்கு, ஆனா சமூக வலைதளம் பூரா அஜித் பண்ணாருன்னு இவரெல்லாம் தூசுக்கு சமன்றாங்க. உட்காந்து சமூக வலைதளம் பேசுறவங்க பூரா அஜித்துக்கு இவருடைய பெரிய கூட்டம் இருக்குன்றாங்க சார். உண்மைதான் சார் அது. இவருடைய சார் என்னைக்குமே வந்து பெருமையா இருக்கிறவங்க, பெருமையா நினைக்கிறவங்க எல்லாமே வந்து தன்னுடைய வளர்ச்சியோ புகழ்ச்சியோ வந்து உங்க வெளியில வந்து மட்டம் தட்டிட்டு இருக்க மாட்டான். எவனுமே அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். உண்மையை சொல்ல போனா உண்மையிலேயே பெரிய மனிதர்கள் பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கும் யாருமே தம்பட்டை அடிச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் அஜித் குமார் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள். அவங்க என்னைக்காச்சும் உட்காந்து நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் பெரிய ஆள் எங்க சொல்லி மேடையில் எங்க பேசி பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. அவங்க மட்டும் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தம்பட்டை அடிக்கிற கேஸ் எல்லாம் என்ன தெரியுமா, தனக்கு தானே வந்து தற்பெருமை புகழ் வந்து பேசுறதுக்காக பண்ற நிகழ்வுகள் இது. எங்க சமூக வலைதளத்தை திறந்தா கூட அஜித்குமார் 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 இதான் பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். இவர் மாநாடை பத்தி அவனும் பேசுறதே கிடையாது. இவர் சார் அஜித்குமார்லாம் பண்ணாங்கன்னா ஜென்யூனான ஃபேன்ஸ் வருவாங்க, ஜென்யூனான ஓட்டர் ஐடின்றது ஒன்று நிர்ணயிக்கல சார். இவரெல்லாம் வந்து என்ன போல காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்கன்றாங்க. ஒரு படம் பார்த்த இதுதான் ஃபீல் தான் கொடுக்குறத தவிர ஒரு அரசியல் உண்டான அங்கிள்ன்றாரு, ஒய் ப்ரோன்றாரு, இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் எங்கேயாச்சும் வந்து வேட்டா அப்புறம் ரூட்டா அப்படின்றாரு, இதை ஒருத்தன் அதை கீழே போட்டு பரோட்டா அப்படின்றான், திண்டுக்கல் ரீட்டா அப்படின்றலாம் காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க அவங்க உட்காந்துக்கிட்டு.
தாய்மாமன்கிறார்.
இவர் வந்து இவர் மாநாடு நடத்துறது வந்து எனக்கு தெரிஞ்சு சோசியல் மீடியாவுக்கு கண்டென்ட் கொடுக்க தான் நடத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் மாநாடு தமிழ்நாட்டு மக்களுக்கு உருப்படியாலாம் ஒன்றும் பண்ணல. சோசியல் மீடியாவுக்கும் டிவி சேனலுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காரு 2 நாளைக்கு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் இந்த மாநாடுல வேற ஒன்றும் உருப்படியா நடந்ததா சரித்திரமே கிடையாது எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா. இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்க, ஏன் அஜித்குமார் பத்தி பேசுறாங்கன்னா, அவர் வந்து அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அஜித்குமார் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளராக ஆக்கணும், அதிமுக கட்சி அவரோட ஒப்படைக்கணுன்றதா ஐடியா அப்படின்றத பல பேர் வந்து அந்த கட்சியிலிருந்தே சொல்லியிருக்காங்க. அவங்க யோசிச்சு பாருங்க, அவர் வந்து அதெல்லாம் விரும்ப மாட்டாரா, அதுக்கு வந்து நான் விஷயமே கிடையாதுன்னு அவர் ஒதுக்கிட்டாரு. அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் தான் அஜித்குமார். அந்த விஷயமே நடக்கலன்னும் போது இன்னைக்கு பல பேர் வந்து வெளிப்படையா வந்து பேசுறாங்க, அம்மையார் வந்து அவ்வளோ ட்ரை பண்ணாங்க அஜித்குமார் எப்படியாச்சும் அதிமுக பொதுச் செயலாளர் ஆக்கணும். இப்போ சமீபத்தோட ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு, பல பேர் வந்து பேசியிருக்காங்க அதிமுக சார்பா. அந்த அளவுக்கு வந்து இருக்கிற ஒரு கட்ஸான ஒரு ஆள் அவர் இதெல்லாம் வாரண்டு உதறி தள்ளிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு. சார் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இன்னைக்கு நல்லா நோட் பண்ணீங்க சார், அஜித்குமார் கட்சி ஆரம்பிக்கவெல்லாம் தேவையில்லை சார். ஒரே ஒரு மீட்டிங் நான் ஃபேன்ஸுங்களோட மீட்டிங் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வச்சாருன்னா தமிழ்நாட்டில் இடம் கிடையாது சார். அவருடைய மீட்டிங்க்கு கூட்டம் கூடுற அளவுக்கு இங்க இடம் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே இடம் கிடையாது சார். இதை நான் அடிச்சு சொல்றேன். எங்க ஒரு இடம் சொல்ல முடியுமா? அஜித்குமார் நான் மீட் பண்ண போறேன் எல்லாரும் வாங்கடா அப்படின்னு கூட்டாருன்னா தமிழ்நாட்டில் இடம் இருக்குதா சார் அந்த மீட்டிங் போடுறதுக்கு? ஒரு இடம் காட்டுங்க சார். இவங்க போட்டதை விட 10 மடங்கு 20 மடங்கு கூட்டம் வரும் அவருக்கு. எங்க ஒரு அந்த கூட்டத்தை போட்டுறதுக்கு இடம் இருக்காங்க முதல்ல? தமிழ்நாட்டில் ஒரு இடம் கிடையாது. இவங்க பேசுறானுங்க பேச்சு உட்காந்து கூட்டத்தை கூட்டிட்டா சார், முதல் மாநாட்டில் 5 லட்சம் பேர் வந்தாங்கன்னாங்க. ரெண்டாம் மாநாட்டில் என்ன சார் 2.5 லட்சம் பேர் கூட வரல. ஏன் வரல சார்? முதல்ல வந்தவனுங்க எல்லாம் ஆகா ஓஹோ ஊன்னு கத்திட்டு வந்தானுங்க. அடுத்த அரை மணி நேரத்துல அங்க கூட்டமே இல்லை. எங்க போனானுங்க?
எல்லாம் கலைஞ்சி போயிட்டாங்க. இவர் இப்போ சார் இவர் கொள்கை என்ன, பேச்சு என்ன, பேச எதுவுமே கேட்கல சார். அவனுங்க ஒரு மணி நேரத்துக்கு கிளம்பிட்டாங்க சார். வந்து இவர் ரேம்ப் வாக் வந்தவொடனே பாதி பேர் பின்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோ, நம்ம மொழியில பொய் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. பின்னாடி இருந்த பாதி பேரை காணோம், முன்னாடி இருந்தவங்க மட்டும் தான் இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. என்னென்ன காமெடிகள் பண்ணாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்
சார். அப்புறம் நான் ஊருக்கெல்லாம் தாய் மாமன் தாய் மாமன்னாரு. ஆனால் தான் தாய் மாமன்னு அவர்
சார். அதெல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள் தான் சார் கேட்கணும்.
சும்மா
அவருடைய தாய் மாமனை வீட்டுக்குள்ள சேர்க்கிறாரா பாருங்க சார் முதல்ல.
அதை தேக்கல.
அது இவர் வந்து தாய் மாமன், நாய் மாமன், பேய் மாமன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, தாய் மாமன்ற தகுதி என்ன தெரியுமா?
தாய் மாமன்னா என்ன தகுதி தெரியுமா? அது என்ன?
நீங்க முதல்ல மதிங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, தான் பண்ற தப்ப வெளியில தெரியக்கூடாதுக்காக அதை அடுத்தவங்க மேலேயே பழி போட்டுட்டு இருப்பாங்களாம். இவர் பண்றது எல்லாமே வந்து அடுத்தவங்க மேல பழி போட்டுருக்காரு. முதல்ல நீ உங்க வீட்டு விஷயத்த பாருங்க. முதல்ல உங்க தாய் மாமன் நீங்க மச்சிங்களா? சுரேந்தர் அவர் தாய் மாமன் பேரு கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
அவர் தான் நினைக்கிறேன். மைக் மோகனுக்கு பல படங்கள்ல டப்பிங் குரல் கொடுத்தவர் அவர் தான்.
ஆமாம்
நீங்க எத்தனை வாட்டி சுரேந்தர் தாய் மாமனை போய் பார்த்துட்டு வந்தீங்க? இல்ல மேடையில் ஏறி உட்கார வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. எந்த விஷயமும் நடக்கல, எதுவுமே நடக்கல. நீங்கெல்லாம் தாய் மாமனை பத்தி கதை சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்றேன்
சார். கடைசியாக சார், ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்பேங்கிறாரு. ஆனால் இந்த மாநாட்டுக்கு 1000 கோடி செலவு பண்ணியிருக்காரு. இவர் சொந்த காசு இல்லை, வெளியிலேருந்து வாங்கியிருக்காரு. இதுவே ஒரு ஊழலின் ஆரம்பம் தானே
சார். ஒன்றும் வேணாம் சார். இப்போ சமீபத்தில் லியோ திரைப்படத்தை அவர் நடித்த ஒரு லியோ திரைப்படம் இத்தனை கோடி வசூல் கிசூல்னு சொல்லி இவனுக்கு தான் போஸ்ட் அடிச்சு ஒட்டானுங்க. வாரம் வாரம் ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அவ்வளோ வசூலி ஆகலை, இவ்வளோதான் வசூல்னு ஐடி தாக்கல் பண்ணி ஏற்றி அவ்வளோ ரிலீஸ் பண்ணிட்டான். அது தீயா பரவிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் பாருங்க, ஒரு இடத்துல ஒரு உண்மையா இருக்காரா பாருங்க. நீங்க வந்து உண்மையா இருந்துட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கட்டினா உங்களுக்கு தன்னால எல்லாமே கிடைக்கும். ஒரு இடத்துல நீங்க உண்மையாகவும் இல்லை, உருப்படியாகவும் இல்லை. இதுல என்னத்தை நீங்க வந்து நீங்க செலவு பண்ணி போறீங்க? என்ன மக்களுக்காக நீங்க இப்போ செஞ்சு கிழிச்சிட்டாரா அவர்? முதல்ல கேளுங்க. இது இப்போ எலெக்ஷன் வருவதுக்கு முன்னாடி தான் நோட்டு புத்தகம் கொடுக்குற, முதல் மாணவர்களுக்கு வந்து பரிசு பொருள் கொடுக்க கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி எத்தனையோ இது நடந்திருக்குங்க, தேர்வு நடந்திருக்காங்க. எத்தனையோ மாணவர்கள் படிக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்களே. அப்பெல்லாம் இவர் எங்கேயாச்சும் போய் மீட் பண்ணாரா? ஒன்றும் கிடையாது. இந்த கடந்த 2 வருஷமா தான் நோட்டு புத்தகம் இரவு பாடசாலைன்னு ஆரம்பிச்சாங்க. அது எத்தனை இடத்துல இப்போ இரவு பாடசாலை நடக்குது? எங்கேயாச்சும் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம் யாரையாச்சும். மருந்து முகாம்ட்டு இன்னொன்று போட்டாங்க நினைக்கிறேன். எங்க நடக்குது அது? ஒன்றும் நடக்கல. அன்னைக்கு அன்னைக்கு வந்து இந்த இப்போ பத்திரிகையில் 2 நாள் செய்தி கொடுத்தாரு, அவ்வளோதான். இரவு பாடசாலை, இது பாடசாலை, அந்த பாடசாலைன்ட்டு 2 நாள் செய்தி கொடுத்தாங்க. அது ஒழுங்கா நடக்குதா இன்னைக்கு? எங்கேயாச்சும் யாராச்சும் பார்த்தீங்களா? எந்த மீடியா கரைச்சி கேள்வி கேட்குறானா? ஒருத்தனும் கேள்வி கேட்கறதுக்கு இல்லை. உட்காந்துட்டு கூட்டத்தை பாருங்க, இந்த பாருங்க, அதை இதையே தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ஆள் ஆரம்பிச்சு ஒன்று உருப்படியா இருக்கடா. ஆரம்பிச்சுன்னு ஒரு வருஷம் கூட ஆகல. என்ன சொல்ல போனா அந்த விஷயங்களை ஆரம்பிச்சு ஒரு 2 மாசம் உருப்படியா நடத்த முடியல ஒரு விஷயத்த. என்ன ஆச்சு? இதை பத்தி அந்த மீடியா வச்சு கேள்வி கேட்கறாங்களா? நாங்க விஜய்க்காக வந்தோம், விஜய் கொள்கை என்ன, அங்க ஒருத்தர் கேட்கற கொள்கை என்னன்னா அதெல்லாம் தெரியாது சார், விஜய்க்காக நாங்க வந்தோம் சார். 234 இப்போ வந்து பிரதமருக்கு போயிட்டானுங்க உங்க உட்காந்துக்கிட்டு. இப்போ முதலமைச்சரை விட்டானுங்க, டைரக்டரா நாங்க பிரதமர் அங்க போய் உட்காந்துட்டானுங்க. இந்த மாதிரி தற்கூரிகள் கூட்டத்துல வச்சிருந்தேன்னா தமிழ்நாடோட வளர்ச்சிக்கெல்லாம் இது பாடுபடாது, தமிழ்நாடோட அழிவுக்கு தான் இது பாடுபடும்.
சார். நன்றி sir.
Thank you very much sir.